அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு மதியானம் மாதிரி தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். சரி, காய்கறிங்கெல்லாம் நிறைய இருக்குது, சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு பருப்பை ஃபஸ்ட்டு கழுவி வச்சுட்டேன். சரி, குக்கரில் வச்சிடலாம், அதுக்குள்ளே காய்கறி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பருப்பு கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஜீரகம், மஞ்சள் தூள், பூண்டு இதெல்லாமே போட்டு குக்கரில் வச்சுட்டேன். சரி, ஒரு 2 விசில் வரட்டும் அது வரையும்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் எல்லா காய்கறியுமே க்ளீன் பண்ணி வெட்டிட்டேன். வெட்டிகிட்டே இருக்கும்போது என்னோட பாட்டு சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு பார்த்தா வெளியில் வந்து ஃபுட்பால் கேம் விளையாடுறதுக்காக வந்து கிரவுண்டில் வந்து பாட்டெலாம் செட் பண்ணிவிட்டு எல்லாமே கிரவுண்டை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல். இதுக்கு நடுவில் ஹைசான் குட்டி தூங்கிட்டு இருந்தான். அவன் இந்த பாட்டு சவுண்டு கேட்டு அப்படியே அலறி அலறி ஏஞ்சிட்டு இருந்தான். அவனே தட்டி தட்டி அவனை தூங்க வச்சுட்டு ஒரு வழியாக சாம்பார் வச்சு முடிச்சிடணுமேன்னு சொல்லிட்டு பருப்பு வச்சதுலேயே விசில் வந்துருச்சு. காய்கறிகள் எல்லாம் எடுத்து அந்த பருப்புலேயே போட்டு திருப்பி ஒரு விசில் வச்சுட்டேன். ஒரு விசில் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் புளி, சாம்பார் தூள் இதெல்லாமே போட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி கொத்தமல்லியெல்லாம் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு ஒரு வழியாக. அதுக்கப்புறம் மீனும் பொரிச்சிட்டு உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு மத்தியானம் லஞ்ச் முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜஸக்கல்லாம்.